கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ தமிழ் வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் மனமுடைந்தவர்கள், துக்கித்து வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கின்றவரா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார், இனியும் செய்ய போகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இதுவரை நடக்காத காரியம் நடக்க போகிறது. இதுவரை விட்டு போன உறவுகள் தேடி வரப்போகிறது. சிலுவையிலே அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்தார். உங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டு சாபத்தின் வல்லமையை தகர்த்தார். உங்களுக்காக கைகளிலே ஆணிகள் கடாவப்பட்டு உங்களை தம்முடைய ஒப்பு கொடுத்து சாத்தானின் தலையை நசுக்கினார். சரீரமெல்லாம் சவுக்குகளினால் அடிக்கப்பட்டு உங்களுடைய நோய்களை குணமாக்கும் தழும்புகளை ஏற்றார். இவ்வளவு காரியங்களை உங்களுக்காகத்தான் கர்த்தர் செய்தார். நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்காக அநேக காரியங்கள் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் மரித்து போனாலும் பரலோகத்தில் உங்களுக்கென்று பொற்கிரீடங்கள் உங்களுக்கு என்று நல்ல வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாமே உங்களுக்காக தேவ பிள்ளைகளே. அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துவது, ஸ்தோத்திரம் செலுத்துவது மாத்திரம் உங்கள் வேலையாக இருக்கட்டும். மிகுதியானது கர்த்தர் பார்த்து நடத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசுவை இருக்கிற அவளுக்கும் சார்பில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நான் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் வாசிக்கலாமா? அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. ஆமென். இது எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு வந்து ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை உடனே இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார் இல்லைங்களா? இன்றைக்கு ஞானஸ்தானத்தை குறித்து அநேக இடங்களில் பேசப்படும். ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா ஆண்டவருடைய அந்த காரியத்துக்குள்ள நம்ம கடந்து போகணும் இல்லைங்களா? ஆண்டவருடைய ஆஹ் பிரசன்னத்துக்குள்ள கடந்து போகணும். அவருடைய ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லைங்களா? ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒரு அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. அப்படின்னா அந்த ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பதற்காக ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறோம் இல்லைங்களா? அதுவே உங்க கண்ண நாள்ல பெரிய விஷயமா இருக்கிறது. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். யோவான் ஸ்நானத்தில் போயிட்டு அதை செஞ்சார், கொஞ்சம் எனக்கு இடம் கொடு அப்படின்னு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். இப்ப இந்த காரியத்தில் சொல்லப்படுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் பிரியமா இருக்கிறது என்ற சத்தம் உரைத்தது. இந்த சத்தம் வானத்திலிருந்து உண்டாச்சு இல்லைங்களா? ஏன் இந்த சத்தம் உண்டாச்சு? இந்த சத்தத்தினால என்ன நமக்கு கிடைச்சது? இந்த சத்தத்தை கர்த்தர் ஆஹ் உரைக்கிறார். அவர் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது இந்த சத்தம் ஏன் கேட்குது அப்படிங்கிறத நம்ம போகிறோம். ஆஹ் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஒரு மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. பாத்தீங்களா? எதுக்காக அப்படின்னா நாம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக. ஆமென். அந்த பிரியமான நேசகுமாரன் எதற்காக இந்த உலகத்துல பிறந்தார்? எதற்காக இவர் வளர்ந்தார்? எதற்காக ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்? எதற்காக ஒரு ஊழியம் செய்தார்? எதற்காக சிலுவை சுமந்தார்? இது எல்லாமே நாம கெட்டு போகாம இருப்பதற்காக தான். அது மட்டும் இல்ல, நித்திய ஜீவனை அடையும்படிக்காக தான். இந்த உலகத்துல இதை விட பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லைங்க. ஒருவேளை இன்னைக்கு இந்த காரியம்லாம் என்னன்னு தெரியாம இருக்கலாம். எதுக்காக நித்திய ஜீவன், எதுக்காக ஆண்டவர் இந்த உலகத்துக்கு பிறந்தார், ஆண்டவர் இந்த உலகத்துக்குள்ள வந்து பிறந்தார் அப்படிங்கிற காரியங்கள் நமக்கு தெரியாமலே இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அது எல்லாமே உங்களுக்காக, உங்களுடைய அந்த அருமையான தேவ ராஜ்யத்தினுடைய காரியத்துக்காக தான். அப்ப இன்னைக்கு உலகத்துல நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் கேட்டு எனக்கு செய்யுங்க அப்படின்னு கேட்டு நன்மைகளை பெற்றுக்கொள்வதில்லைன்னா எதற்காக ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறோம் என்பதையும் தெரிந்து கொள்ளணும் இல்லைங்களா? இந்த உலகத்து நன்மைகளுக்கு மாத்திரம் ஆண்டவரை நம்ம பற்றி பிடித்துக் கொண்டிருந்தா அது அதை விட பெரிய காரியம் ஒன்றுமில்லை. அதையே அதை காட்டிலும் மேன்மையாக ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தந்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் வாழ்க்கை அல்ல, அதை தாண்டி இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. அதான் நித்திய ஜீவன். அதற்காக ஆண்டவரை தேடுவோம், அவருக்குள்ள வாழுவோம். நிச்சயமா கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்க தகப்பனே, இந்த நாள் கர்த்தர் எங்க கூட பேசி இருக்கிறீங்கப்பா. அதுவே இந்த பிரியமான நேசகுமாரன் எங்களுக்காகவே வந்திருக்கீங்க, அதற்காக நன்றி. இந்த காரியத்தை தொடர்ந்து நாங்க தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவின்
என்று இருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என் ஜனங்கள் திருப்தி ஆவார்கள். என் அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நன்மைகளினால் திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கின்ற நாளை வாக்கு பண்ணியிருக்கிறார். அநேகர் ஆத்துமாக்களின் வலிமையும் சமாதானம் இல்லாமல் காணாமல் நன்மை காண்பது தருகின்றார். எந்த ஆக்கி காண செய்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நாளிலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நன்மை திருப்தியாக்கி நடத்துவதை கொண்டிருக்கிறார். முதலாவதாக பார்க்கலாம் திரளான நன்மை. லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கே சீமோன் பேதுருவை சென்றவர்களுக்கு சந்திக்கின்றார், விசாரிக்கின்றார், ஆலோசனைகளை கொடுக்கின்றார், திரளான மீன்களை பிடித்து திருப்தி ஆசீர்வதிக்கின்றார் என்று வாசிக்கின்றோம். பிரயாசங்களையும் சந்திக்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் உங்கள் பிரயாசங்கள் விருதாவாய் போகிறது. செல்வது நம்முடைய பிரச்சனைகளை எப்படி என்றவர்களாய் அவ்வளவுதான், எந்த நம்மை தேடி வராது என்று இருப்பீர்களானால் கர்த்தர் சுவாசம் கடலில் ஜெபிப்பது விசுவாசிகளை பெற்றுக் கொள்வார்கள். இரண்டாவதாக திருக்கொண்ட நன்மை. புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கு யோபு சாத்தானால் சோதிக்கப்பட்டு தன் ஆஸ்திகள், சமாதானம், சந்தோஷம், சரீரத்தின் பலன் போன்றவைகளை இழக்கும்படியாக கர்த்தரை நேசித்தபடியால் மீண்டும் இழந்த யாவும் திருப்பிக் கொள்கிறான். விசுவாசம் அவரை ஜெயத்திற்குள் அழைத்து சென்று வாசித்தருகிறோம். இன்றைக்கு மிக அருமையானவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவைகளினால் ஆத்திரங்களின் வியாகுலத்துடன் நிலையில் யாவற்றையும் மூன்றாவதாக திருப்தியாக்குகின்ற ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தை வாசிக்கையில் எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கையில் எசேக்கியா கர்த்தரை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே என்று தன் ஜீவனுக்காய் அழுது கூப்பிட்டு கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு, இதோ உன் நாட்களோட பதினைந்து வருடம் சொல்லி ஆயுசு நாட்களை திருப்தியாக்கி ஆசீர்வதிக்க வாசித்திருக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களின் சூழ்நிலைகளாகிய விசுவாசம் பற்றாக்குறைகள், தடைகள் இப்படிப்பட்டவைகள் காணப்படுகின்றன. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கின்றார். மட்டுமல்லாமல் சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து ஆயுசு நாட்களால் திருப்தியாக வாக்கு பண்ணி ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தர் வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று ஆசீர்வதிப்பார்.